எல்லா புகழும் முருகனுக்கே. வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு தரிசனம் செய்ய வந்திருக்கிற முருகன் திருக்கோயில் குன்றத்தூர், சென்னை. குன்றத்தூர் முருகன் கோயில், சுப்பிரமணிய சுவாமி முரு திருக்கோயில் சென்னைக்கு தென்மேற்கில் இருக்க இருபது கிலோமீட்ரு தள்ளி இருக்கிற குன்றத்தூரில் குன்றின் மீது அமைந்திருக்குங்க. இந்த திருக்கோயிலுக்கு முருகன் கோயிலில் மிக பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தா குன்றத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், குன்றத்தூர் டவுனில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கான சிறப்பு என்னென்னா, இது சென்னையின் புறநகர் பகுதியில் தென்மேற்கில் இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. இந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. முருகன் வடக்கு திசை நோக்கி நின்ற கோலத்தில் வள்ளி தெய்வானையுடன் அருள்பாலிக்கிறாருங்க. இதுக்கு முன்னால் வடக்கு திசை நோக்கி முருகன் அமர்ந்த திருத்தலம் வந்து முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். அங்கே வந்து அம்மா தெய்வ யானையோட திருமண கோலத்தில் காட்சி தர்றாரு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வ யானையோட காட்சி தர்றாரு. இந்த கோயிலில் உள்ளே பார்த்தீங்கன்னா முருகனோட ஒரு பக்கம் வள்ளியும் இன்னொரு பக்கம் தெய்வ யானையும் இருப்பாங்க. ஒரு சேர வள்ளி தெய்வ யானையை தரிசிக்க முடியாது. ஒரு பக்கம் நின்று பார்த்தா தெய்வானை அம்மா இருப்பாங்க முருகனோட, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வள்ளி இருப்பாங்க. வட திசை நோக்கி அமர்ந்த நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறாருங்க. எண்பத்தி நாலு படிக்கட்டு இருக்குது. இது குன்றின் மீது அமர்ந்த கோயில் என்பதால் அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருத்தலங்க. மூணு பாடல்கள் பாடியிருக்கதா போட்டிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறாம் ஆண்டு நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டதாக ஒரு கல்வெட்டு இருக்குது இங்கே. அதே நேரத்தில் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்னு சொல்லி ஒரு வெப்சைட்டில் இப்போ டீட்டெயில் போட்டிருக்காங்க. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் சரவண பொய்கை. இன்று பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு முகூர்த்த நாள், ஆவணி மாதம், நல்ல முகூர்த்தங்க இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி நிறைய திருமணம் நடந்திருக்கு இங்கே.
இந்த கோயிலுக்கு வர்றதுக்குங்க சென்னை பிராட்வேலேருந்து எண்பத்தெட்டு கேன்னு ஒரு பஸ் இருக்குது. அது நேரடியாக குன்றத்தூருக்கே வந்துடும். இது போக சென்னை போரூர் ஜங்ஷன்லேருந்து நிறையா பஸ் இருக்குது. ஷேர் ஆட்டோ இருக்குது. வடபழனிலேருந்து வர்ற பஸ்ஸும் அந்த போரூர் ஜங்ஷன்லேருந்து இந்த திருக்கோயிலுக்கு வருங்க. ஆனால் பஸ் ஸ்டாண்டு குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். நீங்கள் ஆட்டோலேயோ ஷேர் ஆட்டோலேயோ எதையோ காரில் தாங்க வரணும். இன்று முகூர்த்த நாளுங்கிறதுனால பக்தர்கள் கூட்டம் வருகை அதிகம். தரிசனத்துக்கு திருமணத்தை அட்டன் பண்ணிவிட்டு மணமக்களை வாழ்த்திட்டு அப்படியே சுவாமி தரிசனம் பண்ணுறாங்க. இந்த திருக்கோயில் தமிழ்நாடு ஹெச்ஆர்என்சியால் நல்ல முறையில் ப பராமரிக்கப்பட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், பூங்காலாம் இருக்குது. இந்த திருக்கோயிலுக்கு எண்பத்தி நாலு படி நடந்து வரலாம். இல்லை சார் எங்களுக்கு எண்பத்தி நாலு படி ஏற முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மலைப்பாதை ஒன்று இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மலைப்பாதை மூலமாக வந்தீங்கன்னா மேலே ஆட்டோ, டூ வீலர், காரு அது மூலமாக அந்த மலைப்பாதையை அணுகலாங்க. இங்கே வந்து தரிசனம் செய்யலாம். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், குன்றத்தூர், குன்றத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்தாலும் சென்னையின் புறநகர் பகுதியில் இருக்கிறதுனால இது சென்னையில் இருக்கிறதாகவே கருதப்படும். ஏகப்பட்ட டவுன் சர்வீஸ் பஸ் இருக்குது. சென்னை ஹார்ட் ஆஃப் the சிட்டியிலிருந்து இந்த கோயிலுக்கு எளிதாக எளிதாக வரலாம். திருமண தடை இருக்கிறவங்க வந்து வழிபாடு செய்து திருமணமாகிறதுக்கு பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். சீக்கிரமே திருதன திருமணமாகும். வள்ளி தெய்வானை ரெண்டு பேரோடு இருக்கிறதுனால இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் சீக்கிரமே திருமணமாகுங்க தம்பதியினருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது வெளிப்புற பாதைங்க. கோயிலை சுற்றி வரலாம். நான்கு பக்கமும் இங்கே ஒரு பாதை இருக்குது. முடிகாணிக்கை செய்யக்கூடிய இடமெல்லாம் இருக்குது. இங்கே வந்து முடிகாணிக்கை செலுத்தலாம். முடிகாணிக்கை செலுத்துறதுக்கு கட்டணம் இல்லை அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் அறநிலையத்துறை போட்டிருக்காங்க. இது முடிகாணிக்கை மண்டபம், பார்த்துக்கங்க. முடிகாணிக்கை செலுத்திட்டு குளிக்கிறதுக்கும் வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு வலம் வர்றதுக்கு ஒரு நல்ல நடைபாதை இருக்குது. அருமையாக இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சென்னை புறநகரின் எழில் தோற்றம் தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை பைபாஸ் எல்லாம் தெரியும். தூரத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை பைபாஸ் தெரியும். காரெல்லாம் போயிட்டுருக்கோம். இங்கே முருகன் சன்னதி தவிரங்க தட்சிணாமூர்த்தி சன்னதி, விஷ்ணு துர்க்கை சன்னதி இருக்குது. காசி விஸ்வநாத விசாலாட்சியோட ஒரு சன்னதி இருக்குது. விநாயகர் இருக்கார் உள்ள, பைரவர் இருக்கார், நவக்கிரகங்கள் இருக்காங்க, நாகர் சன்னதிகள் உண்டுங்க. திருப்போரூர் திருப்போரூர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குங்க. அங்கே முருகன் சூரசம்ஹாரம் பண்ணதுக்கப்புறம் திருத்தணி செல்லும் வழியில் இங்கே வந்து இந்த குன்றத்தூரில் இருந்து சிவ வழிபாடு செய்து அதன் பின்பு திருத்தணி சென்றதாக வரலாறு இருக்குது. அதனால் முருகன் சிவனை பூஜித்த தலம் என்பதால் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு முருகன் திருத்தலங்க. சினிமா பிரபலம் நடிகர் ஜிஎஸ்கே கோபி அவர்கள் வந்து முருகனை பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கிறாரு. இது தவிர அவரோட இன்ஸ்டாகிராம்லேயும் முருகனை நினச்சிக்கிட்டு நாம் ஏதாவது ஒரு பிரார்த்தனை வேண்டிக்கிட்டு வந்தோம்னா அடுத்த வினாடியே நமக்கு ஒரு செய்தி வரும். அதில் வந்து யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோ அல்லது முருகனை பற்றி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனும் நமக்கு கிடைக்குங்க. இன்று திருமண நாளுங்கிறதுனால ஏகப்பட்ட கூட்டம். கோயில் உட்புறத்தில் வீடியோ ஃபோட்டோ எதுவும் எடுக்கக்கூடாது என்று போட்டிருக்கிறதுனால கோயில் உள்ளே வந்து எடுக்கலைங்க, வெளிப்புறத்தில் எடுத்திருக்கேன். நீங்கள் நேராக வந்து சுவாமி தரிசனம் பண்ணி இந்த இயற்கை எழிலை ரசிச்சிங்கன்னா உங்களுக்கு கூடுதலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். பாருங்கள், புதுமண தம்பதி என்னென்னா ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க.
நம்ம ஏற்கனவே செப்டம்பர் அஞ்சாந்தேதி மதுரை பூங்கா முருகன் திருக்கோயிலில் போனப்போ இதே மாதிரி முகூர்த்த நாள், அதில் மணமக்களுக்கு எல்லாம் வாழ்த்து தெரிவித்தோம். இங்கேயும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். இன்று இந்த திருக்கோயிலில் திருமணம் செய்துக்கிட்ட மணமக்கள் அனைவருக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த திருக்கோயில் திருமணத்துக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. அதனால் சென்னை அதன் சுற்று வர வட்டாரத்தில் இருக்க எல்லாருமே இங்கே வந்து திருமணம் செய்துக்கிறாங்க. பாருங்கள், இன்னும் மற்றும் ஒரு தம்பதியினர் இருக்காங்க. எல்லா தம்பதியினருக்கும் முருகன் கிருபையால், சுப்பிரமணிய சுவாமி கிருபையால் நல்ல வாழ்வும் வளமும் சேர நமது வாழ்த்துக்கள். இன்னைக்கு திருக்கோயிலில் ஒரு பெரிய கோபுரம் இருக்குங்க, பாருங்கள். கிழக்கு பக்கம் பார்த்து இருக்கிறதுனால, இந்த நம்ம கிழக்கு பக்கம் பார்த்து கேமரா எடுக்கிறதுனால சூரிய வெளிச்சம் இருக்குது. பட்டு சுவாமி சன்னதியே வடக்கு நோக்கி இருக்குது. ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. திருப்பரங்குன்றத்துக்கு அடுத்தபடியாக வடக்கு நோக்கி இருக்கிற முருகன் சன்னதி இது. நாம் ஒவ்வொரு முருகன் கோயிலுக்கு போகும்போதுலேயும் ஒரு முகூர்த்த நாள் வந்துடுறது, அது ரொம்ப விசேஷம். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், காஞ்சிபுரம் மாவட்டம், குன்றத்தூர் தாலுகா, சென்னை நகர்ப்புறத்தில் இருக்குது, புறநகரிலே இருக்குது. இது தீபம் ஏற்றும் இடம். இங்கேருந்து பார்த்தோம்னா குன்றத்தூர் நகரத்தோட ஒரு எழில் தோற்றம் தெரியும். தமிழ் கடவுள் முருகன் தரிசனம் இன்று சிறப்பாக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், இது எண்பத்தி நாலு படி ஏறி வரும்போதுலேயே இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். இந்த விநாயகரை தரிசனம் பண்ணி நீங்கள் போகணும். நம்ம வரும்போதில் இந்த வீடியோ எடுக்கலை, இருந்தாலும் இப்போ விநாயகர்கிட்ட உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், குன்றத்தூர், குன்றத்தூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை புறநகரில் இருக்குது.
பைக்கில்.
அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து முருகன் அருள் பெற்று செல்லுமாறு வேண்டிக்கிறேங்க. அடுத்த முறை மற்றொரு முருகனுக்கு சிறப்பான ஒரு ஆலயத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போகிறேங்க. நன்றி, வணக்கம்.